நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது விஷ்ணுபிரியா. எங்களது காவா காணவில்லை, கண்டுபிடித்து தாருங்கள் என்று நேரு நகர் மக்கள் குற்றச்சாட்டு. இது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம்.
வடசென்னை நேரு நகர் பகுதியில் கழிவுநீர் வீடுகளுக்கு புகுந்ததால் பொதுமக்கள் சாலை மறியல். தொடர்ந்து நான்காவது முறையாக சாலை மறியல் செய்து எந்த பலனும் இல்லை என குற்றச்சாட்டு. தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக கனமழை பெய்த நிலையில் வடசென்னையில் எருக்கஞ்சேரி நேரு நகர் பகுதியில் கழிவுநீர் வீடுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் தங்கள் குடியிருக்கும் வீட்டை காலி செய்துவிட்டு மாற்று இடத்தை நோக்கி செல்லவும் தயாராக உள்ளனர். மேலும் இப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி வருவதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக தங்கள் இல்லத்துக்குள் புகுந்துள்ள கழிவு நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மாமன்ற உறுப்பினர் ஓட்டு கேட்பதற்கு மட்டுமே தங்கள் பகுதிக்கு வந்ததாகவும் அதன் பிறகு வரவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கும் பொழுது மக்களை சமாதானப்படுத்தும் வகையில் அந்த நேரத்தில் மட்டும் இரு வாகனங்கள் வரவழைத்து கழிவுநீர்கள் அப்புறப்படுத்தப்படுவதும் அதன் பின்பு அதை கண்டும் காணாமல் இருப்பதுமாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். விரைவாக இப்பகுதியில் தொற்றுநோய் வருவதற்கு முன்பு இப்பகுதியில் உள்ள கழிவுநீரை அகற்றப்பட வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தாங்கள் ஏற்கனவே மூன்று முறை சாலை மறியல் செய்து விட்டதாகவும் இதற்கு மேல் தமிழக முதல்வரின் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர்.
இங்க தங்குதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இங்க தண்ணி போயிட்டு இருந்ததா சார்?
அதுக்கு முன்னால போயிருந்தானே அதுக்கு முன்ன போயிருந்தா இருந்தது.
தண்ணி தண்ணி போயின்னு இருந்தா அதுக்கு முன்ன. ஆனா இப்போ வந்து ஒரு
அவன் அப்படி வந்துட்டான், இவன் இப்படி வந்துட்டான்.
ஒரு ரெண்டு வருஷமா இது மாதிரி தொல்லையாகுது.
அவன் அப்படி வந்தான், இவன் இப்படி வந்துட்டான்.
வீட்டுக்குள்ள ஒரு தண்ணி காவா தண்ணி தான் இருக்குது. இது என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதை செய்யணும். நாங்க நாங்களும் போய் போய் சொல்லின்னு வரோம். கவுன்சிலர் கிட்ட போனா கவுன்சிலர் என்ன சொல்றாரு, அங்க போன்றாரு, அங்க போனா இங்க போன்றாங்க. அப்ப எங்க தான் போய் நிக்கிறது? அது
சார், கவுன்சிலர் தீர்வு கொடுத்திருக்காரா சார்?
தீர்வு கொடுக்கல இன்னும். அவர் வந்து பாத்துட்டு போனாரு.
எப்ப சார் வந்தார் அவரு?
சனிக்கிழமை வந்து பாத்துட்டு போனாரு.
அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அவ்வளவுதான், வரல.
அதுக்கப்புறம் ஆளுங்க வச்சு வேலை செய்யறாங்க. குறையில சார் தண்ணி.
சார், ஆளுங்களை வச்சு வேலை செய்யறாங்க. அந்த ஆளுங்க கரெக்டா எடுத்துட்டு போறாங்களா?
எடுத்துட்டு தான் போறாங்க. நைட்டெல்லாம் தான் எடுக்கிறாங்க.
ஒரு நாள் ஒரு நைட்டு வந்து எடுத்தாங்க. நேற்று
விட்டு போயிடுறாங்க. காவாப்பா, காவா எங்களுக்கு கட்டி விடுங்கப்பா. எவன் அவன் காவா மேல கட்டிக்கிறானோ அந்த பக்கங்கிறவன் அப்படி வந்துட்டான், இங்க இப்படி போட்டான்.
பின் சைடு வந்து காவா கட்டி விடுங்க.
காவாவை மூடிட்டாங்க. எங்களுக்கு காவா கண்டுபிடிச்சு கொடுங்க.
சார், இப்போ அவங்க தரப்புல வந்து பாத்தீங்கன்னா எல்லா சஸ்பெண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காவால வழியா தான் விட்டுருக்காங்க. அது ரொம்ப நாளா தான் தண்ணி வருது, ஆக்கிரமிப்புனால தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சார் அது?
அது எதனால வருதோ எங்களுக்கு நீங்க காவா கட்டி விடுங்க.
எங்களுக்கு தேவை தண்ணி இருக்க கூடாது.
எங்களுக்கு தேவை தண்ணி போகணும்.
அவங்க தான் நடவடிக்கை
ஒரு சொட்டு தண்ணி
ஆ, அவன் கட்டிக்கிறான்னு எங்களுக்கு அந்த கதையே வேணாம்.
தண்ணி போக கூடாது, அதான் மெயினான காரணம்.
எங்களுக்கு காவா கட்டி விடுங்க. ஆ, ஆ.
மக்கள் நிம்மதியா
சார், அந்த கம்ப்ளைண்ட் காப்பி கொஞ்சம் தூக்கி.
கட்டுறது அப்புறம் இப்போ தண்ணி வேற போகணும்.
காவா காவா காணோம்.
காவாவே காணோம்.
காவாவே காணோம்.
சார், காவா காணுமா சார்?
காவாவே இல்ல, காவாவே இல்ல.
காங்கிரீட் போட்டு எவ்வளவு வெயிட் மூடிக்கிறாங்க.
காவாவே இல்லைங்க.
கண்டுபிடிச்சு கொடு.
கதை மாதிரி தான் வாங்குறீங்க. சிட்டில படம் எப்படி? அது மாதிரி தான் இருக்கிறீங்க.
இன்னும் கயிறு வாங்கப்படுது. இத்தனை பேர்
சார், இப்ப காவா காணோம்னு சொல்லியிருக்காங்க.
காவா காணோம். அது காவா எங்க இருக்குதே தெரியல. இப்போ அதான் இந்த பக்கம் அந்த பக்கம் வீடு ஆகி போச்சு. இப்போ அதுக்கு என்ன பண்ண ம- ம- நடவடிக்கை எடுக்க போறாங்க?
இது ஊரு உள்ளே ஊரு உள்ளே நிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நிக்க விட்டு பிரச்சனை முடிச்சா பரவாயில்ல. நெக்ஸ்ட் எங்க உட்காரணுமோ அங்க உட்காருவோம்.
சார், இப்ப இந்த நடவடிக்கை எடுக்கல, இப்ப இந்த நடவடிக்கை எடுக்கல, இந்த தண்ணி உங்களுக்கு போகல அப்படின்னு பட்சத்துல அந்த நடவடிக்கை என்ன சார் எடுப்பீங்க?
நேரா ரிப்பன் பில்டிங்ல தான் போய் நாங்க மறியல் பண்ண போறோம்.
மெயின் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் தான் ரயில்வே ஸ்டேஷன்.
ரிப்பன் பில்டிங் இல்ல
அந்த நேரத்துல மைண்ட்ல என்ன வருதோ அங்கதான் அதை தான் பண்ணுவோம். இப்ப எங்களுக்கு மைண்ட்ல இங்க தான் நிக்கணும்னு தோணுச்சு. வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பாத்துட்டு இருக்காங்க.
வேண்டாமா, நாங்க பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு
இது பொதுமக்கள் கோரிக்கையா நாங்க வச்சிருக்கோம். இது நீங்க கரெக்டா அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்து
இதை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போனா மட்டும் பத்தாது, எங்களுக்கு அந்த தண்ணி போறதுக்கு வழி வேணும்.
தண்ணி போறதுக்கு இவ்வளவு பெரிய காவா பாது.
அந்த பக்கம்
அவன் வந்து இப்படி வந்துட்டான். இந்த தெருல இருக்கிறவன் இப்படி போட்டான். எல்லாம் மூட்டானுங்க. தண்ணி எப்படி போவான்? எப்படி போவான்? நீ போய் கேட்டீங்கன்னா உன் வீட்டுல இடத்த பிடிக்கிறான்றான்.
காவாவே காணோம்.
உன் இடத்துல பிடிக்கிறான்றான். நீ உன் வேலையை பார்த்துன்னு போன்றான். நம்மளும் போறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவன் போறான், கையில வைக்கலாம், நின்னு போகுது. அஞ்சு அப்படியே வேலை செய்யறாங்க.
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ராணி, அதை வாங்கிக்க.
இங்க பாருங்க, இது ரெண்டையும்
எங்களுக்கு காவாவை கட்டி விடுங்க, காவாவை கண்டுபிடிச்சு கொடுங்க.
என்னம்மா சொன்னீங்க? திருப்பி சொல்லுங்க.
காவாவை கண்டுபிடிச்சு கொடுங்க.
வடிவேல் கதை மாதிரி ஆகி போச்சுங்க இது.
காவாவை கட்டி விடுங்க. இந்த ரெண்டு வேலை செய்யுங்க.
அது வீட்டுல எங்க காவா மேல எங்க வீடு இருந்தாலும் இடிங்க. காவா மேல நாங்களே வீடு கட்டியிருந்தாலும் இடிங்க. யாருமே குறுக்கல நிக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை தண்ணி போறதுக்கு வழி, அவ்வளவுதான்.
ஒரு இடத்துல சட்டத்தை இடிக்கிறீங்கல்ல, இது என்ன?
வாங்கி வச்சுக்கிறோம், அதுவும் சொல்றாங்க.
கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு எவன் பட்டா கொடுப்பான்?
மேல வீடு கட்டி வச்சுக்கிறோம்.
ஆபீசர் வந்தாங்க. ஆபீசர் வந்து கா- காவா எங்கெங்க இருக்குன்னு கேக்குறாங்க. காவா எங்க இருக்குதுன்னு அவங்களுக்கே தெரியல. எங்கெங்க காவா? பின்னாடி தான் காவா இருக்குது, வாங்கன்னு கூட்டின்னு போனா இங்க அந்த நாத்த தண்ணியில வர மாட்டாங்க. வந்து இப்படியே நின்னு பாத்துட்டு பாத்துட்டு போறாங்களே தவிர இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு விடுவே பொறக்கல.
ஏப்பா, ரிப்பன் பில்டிங்க்கு போப்பா, அந்த மேப்புக்கு இது எடுத்து போடுறான் பாரு. ரிப்பன் பில்டிங்க்கு போங்க. அவன் அவன் எவன் அவன் இடம் அவன் அவன் இடம் இருக்குது பாரு.
உள்ள போனாலே தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளா போயிட்டு இருக்கோம்.
அங்க போய் எடுங்க.
ஒரு ஒரு நாள் உள்ள போகும்போதும் ஒரு ஒருத்தரும் எந்த ஆட்சி சொல்லி வரீங்க, டிஎம்கே சொல்லி இன்னைக்கு வந்து கேக்குறீங்களா, ஏடிஎம்கே சொல்லி வந்து கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி கேக்குறாங்க.
கட்சி பத்தி
வந்து இங்க பார்க்க மாட்டேன்றாங்க.
அவ்வளவுதான். அங்க கேட்டாங்க.
சார், அங்க இந்த கேள்வி எல்லாம் கேக்குறாங்களா சார்?
எங்களை இப்ப இன்னைக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க இன்னைக்கு அதான் ஒரு
கீழ இருக்க தொழிலாளியோ மேல இருக்க அதிகாரியோ அது தெரியல. ஆனா எங்களை கேக்குறாங்க டெய்லியும். யார் சொல்லி நீங்க வரீங்க?
மெட்ரோ வாட்டர் இவங்கள கேட்டா மெட்ரோ வாட்டர் போன்றாங்க. கார்பரேஷன்ல கேட்டா மெட்ரோ வாட்டர் போன்றாங்க.
கேட்டா என்ன, யாரோட சூழ்நிலை பேர்ல நீங்க ஆடிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
மெட்ரோ வாட்டர்ல கேட்டா கார்பரேஷன் இதுக்கு யாரு தான் தீர்வு இது?
உயிர் சேதம் ஆக பார்த்துச்சு.
எப்பா இப்ப வந்து ரொம்ப சேதாரம் ஆகி போச்சு. இப்ப எந்த ஆட்சியில இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம போக முடியும். இது வேற, இதை கொண்டாந்து கட்சி அங்க கொண்டாடுறீங்க. இதுல கட்சியா எப்படி வராதீங்க?
ஒரு பதில் சொல்றாங்க. இதுக்கும் இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்றாங்க.
ஜனங்க சாவறாங்க.
நிக்கிறது மழை தண்ணியா ம- மழை தண்ணியா காவா தண்ணியா அவங்களுக்கே தெரியலன்றாங்க.
மழை தண்ணியா?
சரிங்களா? ஒரு ஒரு பக்கெட் எடுத்துன்னு வந்து நாங்க தான் வெளியே வச்சிருந்து காமிக்கணும்ன்றாங்க.
நீங்க எங்களுக்கு அந்த காவா கண்டுபிடிச்சு காவாவை கட்டி விடு.
இல்ல, அவங்க தான் வந்து பார்க்கணும்.
சார், உங்க பேர் சார்?
மோகன்.
எத்தனை வருஷமா இங்க குடியிருக்கீங்க சார்?
பிறந்து வாழ்ந்தது எல்லாமே இதே ஊர் தான்.
ஊர் தான் நாங்க.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இங்க பிறந்து இங்க வந்தவங்க தான்.
அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா இங்க
யாரும் யாரும் வெளியே இருந்துலாம் வரல.
அறுபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கிறோம் நாங்க. இது வரைக்கும் இது மாதிரி யாரும் கிடையாது.
Okay sir.
என் பெர்த் சர்டிஃபிகேட்லயே புளியந்தோப்பு தான் இருக்கும்.
Okay sir, okay sir.
காவா கிடையாது சார். காவாவை கண்டுபிடிச்சு கொடுங்க சார். ஆமா, அப்படிதான் கேட்கணும். வேற என்ன?
அங்க தண்ணி கிளியர் ஆயிடுச்சு சார்.
நன்றி, வணக்கம்.